ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ? வசனத்திற்குரிய விளக்கம். நம்முடைய இரட்சகர் தம் ஊழியத்தில் எவ்வளவு பணிவுள்ளவராக இருந்தார் என்பதை சிறு சிறு காரியங்களிலும் வெளிப்படுத்தி காண்பித்தார். பகைவரிடம் தம்மை ஒப்பு கொடுக்கும் போதும் தம்மை பெரியவராகவோ அல்லது இரத்த சாட்சியாக மரிப்பதால் பெருமை பாராட்டுகிறவராகவோ தன்னை வெளிப்படுத்தவில்லை. இதற்கும் மாறாக தம் தேவனுடைய ஊழியக்காரன் என்றும் இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மூலமாக தம் பொறுமையை கற்றுக்கொண்டதாகவும் அறிக்கையிட்டார். கிறிஸ்துவை பின்பற்றும் ஒவ்வொருவருக்கும் பிதா கொடுக்கும் பாத்திரத்தில் பானம் பண்ண வேண்டும் என்பதை காட்டிலும் வேறொரு பாடம் தேவையாக இருக்க முடியாது. அதன் மூலம் பிதா நம்முடைய காரியங்களில் நம்மை வழி நடத்துகிறார் என்றும் நாம் அவருடையவர்களாய் இருக்கிறோம் என்றும் உறுதிப்படுத்துகிறோம். ஆமேன்.